Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் ரோஹிணி கிட்ட பேசணும்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, ஆனால் ரோஹிணி ரொம்ப பதட்டமாக, அங்கே ஏற்கனவே எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எனக்கு ஃபோன் வந்துச்சு, இன்னும் அம்மா எப்படி இருக்காங்கன்னு ஒன்றுமே தெரியல, பாவம் கிரிஷ் வேற தனியாக இருக்கான், நான் போய் அங்கே பார்த்து அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும், பாவம் அம்மா எனக்காக கிரிஷை பத்திரமா பார்த்துக்கணுன்னுட்டு அவங்க ஒழுங்காக சாப்பிடாம அவங்க உடல்நிலை இந்த நிலமையில வந்து இருக்குது, நான் பக்கத்துலேயே இருந்து பார்க்க வேண்டிய நானும் என்னோட வாழ்க்கை தான் முக்கியம்னுட்டு நான் இவ்வளோ தள்ளி இருக்க போய் தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்தது, பேசாமல் அம்மாவையும் கிரிஷையும் கூடயே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கணும், வித்யாவோட வீட்டில் சீக்கிரமாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே ஹாஸ்பிட்டலில் இருக்க அம்மாவை பார்க்கறதுக்காக வேலை எல்லாத்தையுமே அப்படியே போட்டுட்டு இங்கே ரொம்ப வேகமாக கிளம்பி வராங்க ரோஹிணி. இங்கே மனோஜ் ரோஹிணி தன்னுடைய ஃபோனை எடுக்கலன்னு தெரிஞ்ச உடனே ரோஹிணி எப்படியும் பார்லரில் வேலையாக தான் இருப்பா, அங்கே ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு பார்லருக்கு ஃபோன் பண்ணுறாரு. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் யாருன்னு கேட்க அதுக்கு மனோஜ், நான் ரோஹிணியோட ஹஸ்பண்ட் தான் பேசுகிறேன், ரோஹிணி இருந்தால் கொஞ்சம் கூப்பிடுங்களேன், முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல, இல்லையே இன்னைக்கு ரோஹிணி பார்லருக்கு வரவே இல்லையே, என்ன ஏதுன்னு அவங்க எதை பற்றியும் சொல்லவும் இல்லை, ஆனால் ரோஹிணி பார்லருக்கு இன்னைக்கு வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மனோஜ் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. ரோஹிணி எப்பயுமே பார்லர் தான் முக்கியம்னு ஒரு நாள் கூட லீவ் போடாமல் பார்லருக்கு போயிடுவாளே, அப்படி இருக்கும்போது எங்கே போயிருக்கான்னு தெரியல, பார்லருக்கும் போகலன்னு சொல்கிறாங்க, வீட்லேயும் இல்லைன்னு அம்மா சொன்னாங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா கிளைண்ட்டை பார்க்க போறேன்னு வேற சொன்னாலாம், ஆனால் அம்மா கிட்ட பார்லருக்கு போறேன்னு சொல்லிட்டு அப்படி எங்கே தான் போனான்னு தெரியல, வீட்டுக்கு வரட்டும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு மனோஜ். இங்கே ரோஹிணி வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் என்ன ஏதுன்னு தெரியாமல் ரொம்ப பதட்டமாக அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக ஏற்கனவே அவங்க சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு போக அங்கே அவங்க அம்மா அட்மிட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிஷ் பக்கத்துலேருந்து ரொம்பவே அழுதுட்டுருக்கான். இதை பார்த்த உடனே ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல, அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எங்கேன்னு பார்க்குறாங்க. அப்புறம் கிரிஷ் கிட்ட கேட்குறாங்க, பாட்டிக்கு என்னடா ஆச்சு, பாட்டிக்கு ஏதாவது ஒன்றுனா நீ எனக்காவது ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல கிரிஷ் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க ரோகிணி. அதுக்கு உடனே கிரிஷும், அதெல்லாம் இல்லைம்மா, பாட்டி நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு உடம்பு முடியாமல் போச்சு, எப்பயும் போல் மயக்கமாயிட்டாங்கம்மா, ஆனால் அங்கே வந்த பாட்டியை எப்பயுமே செக் பண்ண வந்த அந்த ஆண்டி தான் இங்கே பாட்டியை கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க, நீ வருவியோ மாட்டியோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தம்மா, பாட்டியும் கண் திறக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே இருந்தேன் தெரியுமா அப்படின்னு கிரிஷ் ரொம்பவே அழுகிறான். இதை பார்த்த உடனே ரோஹிணிக்கு தாங்கவே இல்லை. டாக்டர் ஏற்கனவே சொன்னாங்க அம்மா பக்கத்துலேயே இருந்து அவங்கள பார்த்துக்கணும், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் அம்மாவை கூடயே வச்சுக்கோங்கன்னுட்டு. நான் தான் இப்போதைக்கு அம்மாவும் கிரிஷும் தள்ளி இருந்தால் தான் எனக்கு பிரச்சனை வராது, என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அம்மாவும் கிரிஷும் இப்போதைக்கு தூரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள ஒழுங்காக போய் பார்க்காம பணம் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு என் வாழ்க்கையை மட்டும் பார்த்துட்டு இருந்தது பெரிய தப்பாக போச்சு. பாவம் எங்கள் அம்மா கிருஷையும் பார்த்துக்க முடியாமல் அவங்க உடம்பையும் ஒழுங்காக கவனிக்காமல் இப்போ கண்ணை கூட திறக்க முடியாமல் இந்த நிலமையில இருக்காங்களேன்னு சொல்லி அவங்க அம்மாவை பார்த்து பயந்து போன ரோஹிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க.
அங்கே வந்த டாக்டரும் ரோஹிணியோட அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறமா, என் கல்யாணி, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே உங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, கூட வச்சு பார்த்துக்கோங்கன்னுட்டு. இப்போ பார்த்தீங்களா, எல்லாமே கை மீறி போயாச்சு. இனி நீங்கள் அழுதோ இல்லை உங்கள் அம்மாவை பற்றி யோசனை பண்ணியோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்க ஏற்கனவே ஒழுங்காக சாப்பிடாம உங்களை பற்றியும் இங்கே கிருஷை பற்றியும் அதிகமாக யோசிக்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் வெளியூரில் தங்கி வேலை பார்த்துட்டே இருந்தாலும் கூட உங்கள் அம்மாவை வச்சுருந்தா அவங்களுக்கு இப்படிப்பட்ட நிலமை வந்திருக்கவே வந்திருக்காது. உங்கள் அம்மாவையும் உங்கள் பையனையும் பிரிஞ்சு நீங்கள் எப்படி தான் இருந்தீங்களோ தெரியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க இருக்கிற நிலைமைக்கு காரணமே நீங்கள் தான். கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம், நீங்கள் அவங்க கூடயே இருந்து அவங்கள பத்திரமா பார்த்துருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரோஹிணிக்கு ரொம்ப தாங்கவே முடியல. இங்கே ரோஹிணி நினைக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா இவங்களை அப்படியே வித்யாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், அதுதான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. அது மட்டும் இல்லாமல் கிரிஷ் ரொம்பவே அழுதுட்டுருக்காரு, ரொம்பவே பயந்து போய் அழுதுட்டுருக்கான். நம்மளுடைய பாட்டி இப்படி கண் முழிக்காமல் படுத்து கிடக்குறாங்க, அம்மாவும் பாவம் அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி இங்கே கிரிஷ் யோசிக்கும் போது இங்கே ரோஹிணி கிரிஷுக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்க. நீ எதுக்கும் பயப்படக்கூடாது, பாட்டிக்கு ஒன்றுமே ஆகாது, அம்மா கூடயே இருக்கேன்ல அப்படின்னு சொன்னாலும் இங்கே ரோஹிணி ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. இங்கே டாக்டர் என்னென்னமோ சொல்கிறாங்க, அம்மாவுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ரோஹிணி உடனே அவங்க ஃப்ரெண்டு வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, சீக்கிரமாக அனுப்பி வை, எங்கள் அம்மா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, என்ன ஏதுன்னு அப்புறமா அவங்ககிட்ட சொல்கிறேன். இங்கே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்கள் அம்மாவை இனியும் தனியாக விட எனக்கு மனசு இல்லை, அவங்கள உடனே நான் உன்னோட வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வரேன். இனி கிரிஷும் எங்கள் அம்மாவும் உன்னோட வீட்டில் தான் இருந்தால் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். அவங்க கூடயே நான் இருந்து பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும். இனி நான் அப்படி அவங்க பக்கத்தில் இல்லைன்னா வேறு மாதிரி நினைக்காத எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வித்யாவும், என்ன ரோஹிணி சொல்கிற, அதான் நீ பார்லருக்கு வரலன்னு அங்கே ஸ்டாஃப் எல்லாம் சொன்னாங்களா, அப்போ உங்கள் அம்மாவை பார்க்க தான் போயிருக்கியா, இப்போ அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்க டாக்டர் ரொம்ப திட்டினாங்க. யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக அம்மா கூட இருந்திருக்கணும், இப்போ அம்மாவோட நிலைமைக்கு காரணமே நான் தான்னு சொல்கிறாங்க வித்யா. இதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கும் அப்படி தான் தோணுது. என்னோட வாழ்க்கை தான் முக்கியம்னு கிருஷையும் அம்மாவையும் தனியாக அங்கே ஊரில் விட்டது பெரிய தப்பாக போச்சு. இனியாவது எங்கள் அம்மாவை நான் பக்கத்தில் வச்சே பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. உடனே வித்யாவும், நீ கவலைப்படாத, அம்மாவுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்டை முடிச்சு நீங்கள் கூட்டிகிட்டு வந்துரு, நானும் நீயும் சேர்ந்தே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் சொல்லு, நானே போட்டு விடுறேன், நீ கவலைப்படாத ரோஹிணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக நிறைய பணம் தேவைப்படும். இப்போ தான் நான் என்னுடைய சம்பள பணம் மட்டும் இல்லாமல் வீடு தேவைக்குன்னு பணத்தெல்லாம் விஜய் ஆண்டி கிட்ட வேற கொடுத்தேன். அப்படி பணத்தை நான் கொடுக்கலன்னா அப்புறம் விஜய் ஆண்டி மறுபடியும் என்னை வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைப்பாங்க, உன் அப்பா கிட்டேருந்து பணத்தை வாங்குன்னு ஏதாவது சொல்லுவாங்க. இதுக்காகவே என்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் விஜய் ஆண்டி கிட்ட கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ என் அம்மாவோட செலவுக்கு கூட பணம் இல்லாமல் செஞ்சுட்டாங்களே இந்த விஜய் ஆண்டி. நல்ல வேளை வித்யா மட்டும் உதவி செய்யலைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட பணம் இல்லாமல் தான் நின்றுருப்பேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் விஜயா, இவ்வளோ நேரம் ஆகுது, இந்த ரோஹிணி இன்னும் வீட்டுக்கு வந்த பாடில்லையே, ஏதோ அங்கே பார்வதியோட வீட்டில் இருக்கும்போது பெரிய கிளைண்ட்டு அவங்கள போய் உடனே பார்க்கலன்னா இனி பார்லருக்கே அவங்க வரமாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரமாக அவள் பார்லர் கிளம்பி போனா. ஆனால் இன்னும் வரலையே, என்ன ஏது அப்படின்னு வீட்டில் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது மனோஜ் அங்கே தன்னுடைய ஷோரூமெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. இங்கே விஜயா எப்பயும் போல் ரோஹிணியை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே மனோஜ் வந்துட்டு, அம்மா ரோஹிணி வந்துட்டாளா அப்படின்னு கேட்க, டே மனோஜ், பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ரோஹிணி ஒரு பெரிய கிளைண்ட்டு, அவங்கள பார்க்க நான் போயே ஆகணும்னு பார்லருக்கு தாண்டா கிளம்பி போனா, ஆனால் அவள் இன்னும் வீட்டுக்கு வரல, என்ன ஏதுன்னு உனக்குமா தெரியல, முதல்ல ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் மனோஜும், என்னம்மா நான் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணம்மா, அவள் எடுக்கவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் பார்லருக்கு ஃபோன் பண்ணால் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் இன்னைக்கு ரோஹிணி பார்லருக்கு வரவே இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு விஜயாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி ரோஹிணி நம்ம ஃபோன் பண்ணால் பேசாமல் இருக்க மாட்டாளே, எங்கே போனாலும் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போவா, அப்போ உன் கடைக்கும் அவ வரலையாடா, எங்கே போயிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் விஜயா, இன்னொரு பக்கம் மனோஜ், ரெண்டு பேரும் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்க ரோஹிணியோட அம்மாவுக்கு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா இங்கே ரோஹிணி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இனியும் உங்கள் வேலை தான் முக்கியம்னு அம்மாவை தனியாக விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எங்களால் எதுவுமே செய்ய முடியாது, கண்டிப்பாக உங்கள் அம்மா கூட நீங்களோ இல்லை வேறு யாராவது துணைக்கு இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணியும் பரவாயில்ல, அப்போ அம்மாவுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை போல், அதான் டாக்டர் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா கூடயே இருந்து எப்படியாவது அம்மாவோட உடம்பு சரியாகிற வரைக்கும் நான் அம்மா கூடயே இருக்கணும், பாவம் கிறிஷ் இல்லைன்னா தனியாக இருக்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிருஷையும் அவங்க அம்மாவையும் ஒரு கேப் புக் பண்ணி எப்படியாவது வித்யாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்பாடையுமே ரோஹிணி செஞ்சிட்ருக்காங்க. இங்கே மனோஜ் இன்னும் அந்த ரோஹிணி வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்ன ஏதுனே தெரியல, இந்த ரோஹிணி எங்கே போனாலும் தெரியல, எங்கே போகிறோம் வரோன்னு இவ வர வர சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி ரோஹிணி மேலே ஒரு பக்கம் விஜயா, இன்னொரு பக்கம் மனோஜ் ரொம்பவே கோவத்தில் இருக்கும்போது எப்படியோ ஒரு வழியாக அவங்க அம்மாவையும் கிருஷியும் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு நல்லபடியாக வித்யாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி வித்யா கிட்ட அம்மாவையும் இனி கிருஷையும் நீ தான் நல்லா பார்த்துக்கணும், நீ இல்லாத சமயம் நான் அவங்கள பார்த்துக்கிறேன், அம்மாவுக்கு இப்போ தேவையானதெல்லாம் நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் டாக்டர் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாத்தையுமே இங்கே வித்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் வித்யா ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, நீ எங்கே போயிருக்கன்ற விஷயத்த மனோஜ் கிட்ட சொல்லலையா? மனோஜ் ஏற்கனவே பார்லரில் ஃபோன் பண்ணி உன் ஸ்டாஃப் மூலமாக நீ இன்னைக்கு பார்லருக்கே வரலன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் நீ எங்கே போயிருக்கேன்னு கேட்குறதுக்கு எனக்கும் ஃபோன் பண்ணார், நான் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன், வெளியில் ஒரு கிளைண்ட்டை பார்க்க போயிருக்கேன், அதனால் வர லேட் ஆகும்னு சொல்லியிருக்கேன், வீட்டில் போய் நீ இதையே சொல்லிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணி அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு ரொம்ப அழுகுறாங்க. அம்மா நீ நல்லா ரெஸ்ட் எடுமா, உனக்கு உடம்புக்கு ஒன்றுமே இல்லை, உன்னை எப்படியாவது நான் பார்த்துப்பேன், எவ்வளோ செலவானாலும் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணி உன்னை குணமாக்கிடுவேம்மா, நீ கவலைப்படாமல் இருமா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இங்கே கிருஷ்கிட்ட பாட்டிக்கிட்ட நல்லா ஜாலியாக பேசணும், பாட்டியை தொந்தரவு பண்ணக்கூடாது, பாட்டி நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் சரியா, நீயும் கவலைப்படாத, அம்மா நாளைக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு போகலன்னா விஜயா கிட்ட இருந்து பெரிய பிரச்சனை வந்துருமே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே தன்னுடைய அம்மாவை அங்கேயே விட்டுட்டு போக மனசும் இல்லாமல் ரோஹிணி வேற வழி இல்லாமல் வித்யாவை பார்த்துக்க சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி விஜயாவோட வீட்டுக்கு வராங்க. இங்கே விஜயாவோட வீட்டில் இங்கே எப்பயும் போல் மீனா சமையலெல்லாம் செஞ்சிட்ருக்க இங்கே ரோஹிணி இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்ல மனோஜ் இங்கே வித்யாவுக்கு கால் பண்ணதால் ஏதோ கிளைண்ட்டு பார்க்க ரொம்ப தூரம் போயிருக்காளாமா, அவள் வர லேட் ஆகுமா, ஆனால் அந்த ரோஹிணி எப்போ வரான்னு தெரியல, ஒரு முறை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ரோஹிணி வந்துடுறாங்க. உடனே விஜயாவும் ரோஹிணி கிட்ட, என்னம்மா ரோஹிணி காலையில் போனேன், இப்போ மணியை பாரு எவ்வளோ நேரம் ஆச்சு, லேட் ஆகும்னா ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே, மனோஜ் வேற எத்தனை முறை ஃபோன் பண்ணி பார்த்தா நீ ஏன் ஃபோன் எடுத்து பேசவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ரோஹிணிக்கு அவங்க அம்மா ஞாபகமாகவே இருக்குது. கிறிஷ் அழுதது மட்டும்தான் அவங்க கண்ணு முன்னாடி நிற்கிது. என்ன சொல்லி சமாளிக்கன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி நான் வேலையில் இருக்கும்போது யார்கிட்டையும் பேச மாட்டேன், எப்படியும் வீட்டுக்கு தானே வரோம், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்ன ஏதுன்னு சொல்லிக்கலாமே அப்படின்னு நினச்சி தான் வந்துட்டேன், எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் ரொம்ப அழுகுறாங்க ரோஹிணி. எங்கள் அம்மாவை கூட பக்கத்துல இருந்து பார்த்துக்க முடியாத நிலமையில நான் இப்போ இருக்கேனே, என்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு நினச்சி எங்கள் அம்மாவையும் கிருஷையும் தனியாக விட்டு இப்போ எங்கள் அம்மா எந்த நிலமையில இருக்காங்க, எங்கள் அம்மாவை இனி நான் பிரிஞ்சு இருக்கவே கூடாது, பாவம் எங்கள் அம்மாவோட ஆசையே கிருஷும் நானும் இந்த வீட்டில் ஒன்றா இருக்கணுன்றது தான், அவங்க நினச்ச மாதிரியே நான் சீக்கிரமாக கிருஷை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே விஜயா ரோஹிணி கிட்ட, நீ ரொம்ப டயர்டாக இருப்ப போல, காலையிலேருந்து நிறைய வேலை செஞ்சுருக்க, வாமா ரோஹிணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் ரோஹிணிக்கு சாப்பிட பிடிக்கவே இல்லை. அம்மா பக்கத்துலேயே இருக்கணும், நான் வேற இங்கே இருக்கேனே, அம்மாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற பயத்தில், இல்லை ஆண்டி எனக்கு சாப்பிட பிடிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு வேண்டாம் ஆண்டி, நான் ரெஸ்ட் எடுத்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜும், ரோஹிணி என்ன இவ்வளோ சோகமாக இருக்கா, என்ன ஏதுன்னே தெரியல, அங்கே என்ன நடந்ததுன்னு ஒன்றுமே புரியல, வந்ததுலேருந்து இந்த ரோஹிணி என்கிட்ட ஒழுங்காக பேசவும் இல்லை, ரொம்ப அமைதியாகவே இருக்கா, கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, சாப்பிடவும் பிடிக்கலன்னு சொல்கிறாளே, அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு ரோஹிணி கிட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. சரி அப்புறமா இதை பற்றி பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ரோஹிணியோட முகம் வாடி இருக்கு. ரோஹிணி எதையோ பற்றி யோசிக்கிறாங்கன்றது மட்டும் மனோஜுக்கு நல்லாவே தெரியுது. இங்கே ரோஹிணிக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரலை. அம்மா எப்படி இருக்காங்கன்னு தெரியல, கிரிஷ் நல்லா தூங்கியிருப்பானா, அம்மா சாப்பிட்ருப்பாங்களா அப்படின்னு அவங்கள பற்றியே யோசனை பண்ணிட்டு உடனே வித்யாவுக்கு யாருக்குமே தெரியாமல் கால் பண்ணுறாங்க. வித்யா அம்மா எப்படி இருக்காங்க, நான் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணிட்டேன்ல, அது மட்டும் இல்லாமல் கிரிஷ் நல்லா தூங்கிட்டானா, அவங்கள பத்திரமா பார்த்துக்க வித்யா, நான் எப்படியாவது நாளைக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா கூடயே நான் தினமும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வித்யாவும், நீ எதுக்கும் கவலைப்படாத, அம்மா நல்லா தான் இருப்பாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீ அமைதியாக அங்கே இரு, நீ இப்படி என்கிட்ட ஃபோன் பண்ணி உங்கள் அம்மாவை பற்றி கேட்குறேன்ற விஷயம் மட்டும் மனோஜுக்கோ இல்லை உங்கள் அத்தைக்கோ தெரிய வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும் ரோஹிணி, நீ கவலைப்படாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இங்கே காலையில் வித்யா எப்பயும் போல் அவங்களுடைய வேலைக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டுருக்காங்க. இங்கே ரோஹிணியும் முதல்ல பார்லரில் போயிட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அப்புறமா அம்மாவை போய் பார்க்கணும், அம்மா கூடயே இருந்துடணும் இன்றைக்கி எப்படியாவது, அப்புறம் மெதுவாக நம்ம வீட்டுக்கு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணுறாங்க. இங்கே கிறிஷோட பாட்டி வித்யா கிட்ட சொல்கிறாங்க, நீ ஏம்மா எனக்காக வேலைக்கு போகாமல் காத்துட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ரோஹிணி வர வரைக்கும் நான் உங்களை பார்த்துக்கிறேம்மா, ரோஹிணி வந்ததுக்கப்புறமா நான் வேலைக்கு போனால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கிறிஷோட பாட்டியும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாரும் வேலைக்கு போனால் தான் நல்லா சம்பாதிக்க முடியும், நீ இப்போ எனக்காக இங்கே இருந்தேன்னு வச்சுக்க, உன் வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, அதான் ரோஹிணி பார்லரில் வேலையை முடிச்சுட்டு வந்துடுவான்னு சொல்கிறல்ல, நான் என்னை பார்த்துக்கிறேம்மா, கவலைப்படாத அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வித்யாவும் சரி இப்போ அம்மா நல்லா தான் இருக்காங்க, நாம் பாட்டுக்கு வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் வித்யா அவங்க பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே கிறிஷும் கிறிஷோட பாட்டியை மட்டும் வீட்டில் தனியாக இருக்காங்க. கிறிஷ் ஓரமாக உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கான். நம்ம அம்மா சீக்கிரமாக வந்துடுவாங்க, இன்றைக்கி நம்ம அம்மா நம்மளுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு எதிர்பார்ப்பில் உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ரோஹிணியோட அம்மாவுக்கு மூச்சு திணறல் அதிகமாக வருது. அவங்களால மூச்சு விடவே முடியல. அது மட்டும் இல்லாமல் அவங்களால பேசவும் முடியல, கிறிஷை கூப்பிடவும் முடியல. கிறிஷ் ஓடி போய் பாட்டிக்கு ஏதோ ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஆனால் அவனுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல. தான் கண் முன்னாடியே பாட்டி ஏதோ ஒரு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட இங்கே கிறிஷும் உடனே நம்ம அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபோனெல்லாம் தேடுறான். ஆனால் அந்த ஒரு நிலமையில அவனுக்கு ஒழுங்காக ஃபோனும் கிடைக்கல. என்ன செய்யறதுனே தெரியாமல் பாட்டி பாட்டின்னு அழுதுகிட்டே இருக்கான் கிறிஷ். எதிர்பார்க்காம மறுபடியும் ரோஹிணியோட அம்மா அங்கே மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்து கிறிஷ் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான். என்ன பாட்டி இப்போ தானே என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, நான் நல்லா இருக்கேன் அப்படின்லாம் சொன்னீங்களே, சாப்பிட்டீங்களே பாட்டி, இப்போ என்னடானா இப்படி மறுபடியும் உங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சா, இங்கே வித்யா ஆண்டியும் இல்லை அம்மாவும் இல்லையே, நான் என்ன செய்யறது அப்படின்னு கிறிஷ் அழுதுகிட்டே இருக்கான். ஓடி போய் அங்கே ஃபோன் எங்கே இருக்குன்னு தேட அங்கே உடனே ஃபோனும் கிடச்சிருது. கிறிஷ் பயந்துக்கிட்டு உடனே ரோஹிணிக்கு கால் பண்ணுறான். ரோஹிணி அவங்க அம்மா மொபைல்லேருந்து ஃபோன் வந்த உடனே ரொம்ப பதறி போயிடுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, யார் கால் பண்ணுறாங்கன்னு புரியலையேன்னு சொல்லிட்டு உடனே பயத்தில் ஃபோன் எடுக்கிறாங்க. அங்கே கிறிஷ் அழுக ஆரம்பிக்கிறான். அம்மா சீக்கிரமாக கிளம்பி வாங்கம்மா, இங்கே பாட்டிக்கு என்னாச்சுன்னு தெரியல, மறுபடியும் மூச்செடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டாங்க, இப்போ மயங்கிட்டாங்கம்மா, என்ன ஏதுன்னே தெரியல, நீங்கள் வாங்கம்மான்னு சொல்லி எதுவுமே செய்ய முடியாத நிலமையில கிறிஷ் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான். இங்கே பார்லரில் வேலை பார்த்துட்டு இருக்க ரோஹிணி வேலை எல்லாத்தையுமே அப்படியே அந்த ஸ்டாஃப் கிட்ட கொடுத்துட்டு நான் இப்போ உடனே கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லி லீவ் கேட்டுட்டு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வித்யாவோட வீட்டுக்கு வராங்க. இங்கே வர வழியில் இங்கே ரோஹிணிக்கு பஸ் கிடைக்கல, என்ன பண்ணன்னு தெரியல, ரொம்ப லேட் ஆயிடுது, தான் அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, பாவம் கிறிஷ் வேறு அழுதுட்டுருக்கானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே லேட்டாக அங்கே வித்யாவோட வீட்டுக்கு வர இங்கே கிறிஷ் அழுதுட்டுருக்கான். அங்கே பார்த்தா அவங்க அம்மா இருக்கிற நிலமை சரியில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பேசாமல் எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்ற ஒரு நிலமையில உடனே அவங்க கேப் புக் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. இங்கே டாக்டர், அம்மா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, உங்கள் அம்மா கூட இன்னைக்கு யார் இருந்தது அப்படின்னு கேட்க, இல்லை டாக்டர் என் ஃப்ரெண்டு தான் இருந்தா, ஏதோ வேலைன்னு போயிட்டா போல, ஆனால் யாருமே இல்லை டாக்டர் எங்கள் அம்மா கூடன்னு சொன்ன உடனே டாக்டர் இங்கே ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க. நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? அவங்களுக்கு இந்த மாதிரி தலை சுற்று வரும்போதோ மூச்சு திணறல் வரும்போதோ நான் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன், ஆனால் கூட யாருமே இல்லாத நிலமையில இப்போ உங்கள் அம்மாவை என்னால் காப்பாற்றவே முடியாது, இதுக்கு மேலே எங்களால் எதுவும் செய்ய முடியாது கல்யாணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. டாக்டர் சொன்னது ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. இங்கே என்ன நடக்குது, என் அம்மாவுக்கு எதுவும் ஆகலைல்ல, அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு யோசனை பண்ண ரோஹிணி மெதுவாக அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர்கிட்ட, டாக்டர் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, என் அம்மா என் கூட தானே இருக்காங்க அப்படின்னு மெதுவாக அழுதுகிட்டே கேட்க, அதுக்கு உடனே டாக்டர், உங்கள் அம்மாவுக்கு ஏற்கனவே மூச்சு திணறல் அதிகமாக ஏற்பட்டிருக்கு, நான் சொன்ன எந்த முன்னேற்பாடையுமே நீங்கள் எடுக்கல, அவங்களுக்கு உதவி செய்யவும் அங்கே யாருமே இல்லை அப்படின்றதுனால உங்கள் அம்மா இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. டாக்டர் இப்படி சொன்னதை கேட்டு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணியும் கிரிஷும். என்ன டாக்டர் சொல்கிறீங்க, எங்கள் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி ரொம்ப அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி பாட்டி கண் திறந்து பாருங்க பாட்டி, உங்கள் பேரை அழுகுறேன் பாட்டி, வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லி கிரிஷ் அழுதுகிட்டே இருக்க ரோஹிணிக்கு பதில் பேசவே முடியல. எங்கள் அம்மா கூட நான் இருந்திருக்கணும், கடைசி வரைக்கும் என் வேலை தான் முக்கியம்னு நான் இருக்க போய் இப்போ எங்கள் அம்மாவே இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே அழுதுட்டு இருந்த கிரிஷ் கிட்ட ரோஹிணி சொல்கிறாங்க, பாட்டி வருவாங்க, நீ கவலைப்படாத, பாட்டி எப்பயுமே நம்ம கூட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா டாக்டர் சொன்னதெல்லாம் எனக்கும் புரிஞ்சுதுமா, நீ பொய் சொல்லாதம்மா அப்படின்னு கிரிஷ் அழுதுகிட்டே இருக்கான். அப்போ தான் ரோஹிணிக்கு தெரியுது, இத்தனை நாள் எங்கள் அம்மா இருந்தாங்க, நான் கிரிஷை எங்கள் அம்மா கூடயே விட்டு வச்சுருந்தேன், அவனும் நல்லபடியாக வளர்ந்தான், இப்போ கிரிஷை யார் பார்த்துப்பா, எங்கள் அம்மா வேற இப்போ இல்லையே, இப்படி ஆயிடுச்சே, நான் என்ன சொல்லி கிரிஷை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது, ஒரு பக்கம் எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்கன்ற வருத்தம் எனக்கு தாங்க முடியல, இன்னொரு பக்கம் என் பையனை நான் என் கூடவே கூட்டிகிட்டு போக முடியாத நிலமையில வேற நான் இருக்கேனே, என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வித்யாவுக்கு தெரிய வருது. வித்யா உடனே ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு வராங்க. இங்கே அழுதுட்டுருக்க ரோஹிணிக்கு வித்யா ஆறுதல் சொல்கிறாங்க. அதை மட்டும் இல்லாமல் நீ எதை பற்றியும் நினைக்காத, அம்மாவுக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் நல்லபடியாக செய்யணும், அது மட்டும் இல்லாமல் கிருஷை இனி நல்லபடியாக வளர்க்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. ஏதோ உங்கள் அம்மா இருந்த வரைக்கும் அவனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, அவனை நல்லா படிக்க வச்சாங்க, இனி நீ தான் கிருஷை பார்த்துக்கணும் ரோஹிணி, எதை பற்றியும் யோசிக்காத, உன்னுடைய வாழ்க்கை முக்கியமா இல்லை உன் பையனோட வாழ்க்கை முக்கியமானு நீ நினச்சி பார்க்கும்போது பையன்தான் முக்கியம்னு நீ முடிவெடுக்கணும் ரோஹிணி. இப்போ இல்லைன்னா மனோஜை தனி கொடுத்தனை கூட்டிகிட்டு வந்துரு, நீங்கள் 3 பேரும் ஒரு வீட்டில் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி அவங்க அம்மாவை பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே கிறிஷை வித்யாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே கிறிஷ் ரோஹிணி கிட்ட கேட்குறான், அம்மா நம்ம பாட்டி வரமாட்டாங்களாமா, இனி பாட்டி நம்ம கூட பேச மாட்டாங்க, நம்ம பாட்டியை பார்க்கவே முடியாதாம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியும் எப்பயுமே பாட்டி நம்ம கூட தான் இருப்பாங்க. நாம் பாட்டியை எப்போ நினச்சாலும் நம்மக்கிட்ட அவங்க பேசுகிற மாதிரி இருக்கும் கிரிஷ், நீ கவலைப்படாத, நம்ம ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறத பாட்டி தூரமாக நின்று பார்த்துட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன செய்யறது, கிறிஷை இங்கே ரொம்ப நாள் வித்யா வீட்லேயும் விட முடியாது. கிறிஷ் ஒரு நல்லா ஸ்கூலில் சேர்க்கணும், அவன் நல்லா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே சரிதான். ஆனால் கூட எப்பயுமே எங்கள் அம்மா இருப்பாங்க கிறிஷ் கூட அப்படின்னு நினச்சேன். இப்போ என் அம்மாவும் இல்லை, என்ன பண்ணேன்னு புரியலையே அப்படின்னு ரோஹிணி ரொம்ப குழப்பத்திலேயே இருக்காங்க. தன்னுடைய பிஸ்னஸை பார்க்கறதுக்காக கடைக்கு போன மனோஜ், பாவம் ரோஹிணி நேத்தே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தா, வேலை அதிகமாக இருக்கு போல, பேசாமல் ரோஹிணியை பார்க்கறதுக்காக பார்லருக்கு போவோம், அவளுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அவளையும் அப்படியே கார்லேயே கூட்டிகிட்டு வந்துடலாம். நம்மளை விட ரோஹிணி தான் அதிகமாகவும் வேலை பார்க்குறா, அதிகமாகவும் சம்பாதிக்கிறா, நாமளும் கொஞ்சம் ரோஹிணிக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சி ரோஹிணியை பார்க்கறதுக்காக பார்லருக்கு போகிறாரு. பார்லருக்கு போனதுக்கு அப்புறமா தான் இங்கே மனோஜுக்கு தெரிய வருது, ரோஹிணி பார்லரில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஏதோ முக்கியமான ஃபோன் வந்துச்சுன்னுட்டு வேலையெல்லாம் அப்படியே ஸ்டாஃப் கிட்ட கொடுத்துட்டு அவங்க வெளியில் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் மனோஜுக்கு தெரிய வந்த உடனே, என்ன அந்த ரோஹிணி எங்கே போகிறா எங்கே வரான்னு என்கிட்ட வர வர அவ சொல்கிறதே இல்லை, அப்படி என்னதான் முக்கியமான ஃபோன் வந்துச்சு, எங்கே தான் போயிருக்கான்னு தெரியலையே, ரோஹிணி பார்லரில் இருப்பான்னு பார்த்தா இவ வேற எங்கே போயிருக்கான்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு மனோஜ். இன்னொரு பக்கம் ரோஹிணி யோசிக்கிறாங்க, பேசாமல் கிறிஷ் தான் என்னுடைய பையன்ற உண்மையை சொல்லி நம்ம பையனை நம்ம கூடயே அங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டா என்ன, இந்த முத்துவும் மீனாவும் கிறிஷை தத்தெடுக்கணும்னு சொல்லி என்னெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, கிறிஷ் என் பையனாக வளரணும் அப்படின்னு மாமா முன்னாடி முத்து சொன்னதை எல்லாத்தையும் மாமா ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அண்ணாமலை அங்கிள் அது எல்லாமே சரின்னு தானே சொன்னார். அப்படி இருக்கும்போது நான் ஏன் அந்த முடிவெடுக்கக்கூடாது, என்னதான் இருந்தாலும் கிறிஷ் என்னோட பையன், என் கூட இருக்கிறது தானே சரி. மனோஜ்கிட்ட கேட்டாலும் வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. எனக்குன்னு ஒரு குழந்தை வரும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் என்னோட பையனே என் கூட இல்லாமல் இத்தனை நாள் நான் தூரமாக தானே வச்சுருந்தேன். கிறிஷ் என்னுடைய பாசத்தையே உணராமல் தானே இத்தனை நாள் வளர்ந்துட்டு இருந்தான். இனிமேல் கிறிஷ் என் கூட தான் இருக்கணும், என்ன ஆனாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, நான் கிறிஷை இனி நான் தான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தைரியமாக என்னை பற்றின உண்மையை அவங்கக்கிட்ட சொல்லியாவது என் பையன் கூட தான் நான் இனி இருக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க ரோகிணி. இத்தனை நாள் கிறிஷ் எங்கள் அம்மா கூட இருந்ததால் எனக்கு பெருசாக எதுவுமே தோணலை, ஆனால் இனிமேலும் கிறிஷ் தனியாக இருக்கக்கூடாது, என் கூடவே அவன் இருந்தாதான் அவனும் நல்லபடியாக வளருவான், பாசத்துக்கு ஏங்க மாட்டான், நானும் அவனை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய மன நிலைமையில இல்லை அப்படின்னு நினச்ச ரோஹிணி இங்கே வித்யா கிட்ட தன்னுடைய முடிவை சொல்கிறாங்க. ஆனால் வித்யா உடனே ரோஹிணி கிட்ட, கொஞ்ச நாள் கிறிஷ் என் கூடயே இருக்கட்டும், நீ இப்போ கிறிஷை உன்னுடைய பையன்னு சொல்லி அங்கே கூட்டிகிட்டு போனாலும் கண்டிப்பாக உன்னை பற்றின விஷயம் எல்லாருக்குமே தெரிய வந்து உண்மை தெரிஞ்ச உங்கள் அத்தை மட்டும் என்ன சும்மாவா உன்னை விட்டு வைக்க போகிறாங்க, மறுபடியும் வெளியில் போகணும்னு சொல்லி உங்கள் ரெண்டு பேரையும் வெளியில் அனுப்ப தான் போகிறாங்க. அதுக்கு பதிலாக நீ கிறிஷ் இங்கேயே இருக்கட்டுமே, நீ சொன்னா கேளு ரோஹிணி அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வித்யா, இப்போதைக்கு கிறிஷை நான் கூட்டிகிட்டு போகிறேன், என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என் பையன் பக்கம் தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி முடிவெடுக்கிறாங்க.
இது தெரியாத மனோஜும் ரோஹிணி எங்கே போறா வரான்னு தெரியல, என்கிட்ட எதுவுமே வர வர சொல்ல மாட்டேங்கிறா, ரொம்ப சோகமாக வேற இருக்கா. இன்னைக்கு ரோஹிணி வந்ததுக்கப்புறமா என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி யார்கிட்டையும் சொல்லாமல் இன்னைக்கு எங்கே தான் போயிட்டு வந்தா அப்படின்னு கேட்டே ஆகணும்னு சொல்லி ரோஹிணி வர வரைக்கும் ரோஹிணிக்காக காத்துட்ருக்காங்க. இங்கே ரோஹிணி இப்போ எங்கள் அம்மாவும் இல்லை, கிருஷ்ணன் நான் தான் நல்லா பார்த்துக்கணும், அவனை நல்லா படிக்க வைக்கணும், பெரிய ஸ்கூலில் சேர்த்து விட்டு அவன் நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும், அதுக்காக கிருஷ் என் கூட தான் இருக்கணும், என்ன பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, யார் என்ன என்ன சொன்னாலும் சரி, ஆனால் கிருஷை ஏதாவது சொல்லி கண்டிப்பாக கிருஷ் என் கூட அந்த அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி செய்யணும், அதுக்காக நான் கிருஷை இப்போ விஜயா ஆண்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி தைரியமாக ஒரு முடிவெடுத்து இங்கே கிருஷையும் கூட்டிக்கிட்டு இங்கே விஜயாவோட வீட்டுக்கு வராங்க. எல்லாரும் அங்கே ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்கே ரோஹிணி கண் கலங்கி அழுதுகிட்டே கிருஷோட அங்கே வந்து விஜயாவோட வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. இதை எதையுமே எதிர்பார்க்காத விஜயா வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே விஜயா ஆண்டியோட வீட்டுக்கு கிருஷை வேற கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இவன் என்னுடைய பையன்தான் அப்படின்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொன்னால் இங்கே இன்னைக்கு வீட்டில் என்ன பெரிய பிரச்சனை நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயத்திலேயே இருக்காங்க ரோகிணி.